கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி செலுத்துகிறோம். ராஜாதி ராஜாவே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை உம் இரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஸ்தோத்திரம் அப்பா. தேவாதி தேவனை, ராஜாதி ராஜனை, கர்த்தாதி கர்த்தனை தொழுகிறோம். எங்கள் தேவாதி தேவனை, ராஜாதி ராஜனை, கர்த்தாதி கர்த்தனை தொழுகிறோம். மூன்றில் ஒன்றாய் விளங்கும் பரலோக திரியேக தேவனை தொழுகிறோம். தூய கிறிஸ்தேசு நாமத்தை தொழுகிறோம். தேவாதி தேவனை, ராஜாதி ராஜனை, கர்த்தாதி கர்த்தனை தொழுகிறோம். அண்ட சராசரம் அகிலமும் ஆண்டவர் படைத்தாரே. அண்ட சராசரம் அகிலமும் ஆண்டவர் படைத்தாரே. கைப்பேடி மண்ணினாலே எம்மை கனிவோடு வனைந்தாரே. எம்மாத்திரம் என்னையும் தேவன் எண்ணி நினைத்திடவோ. எம்மாத்திரம் என்னையும் தேவன் எண்ணி நினைத்திடவோ. தேவாதி தேவனை, ராஜாதி ராஜனை, கர்த்தாதி கர்த்தனை தொழுகிறோம். எங்கள் தேவாதி தேவனை, ராஜாதி ராஜனை, கர்த்தாதி கர்த்தனை தொழுகிறோம். சிந்தை குளிர்ந்திட பாடிடுவேன் எந்தை குரு இயேசுவை. சிந்தை குளிர்ந்திட பாடிடுவேன் எந்தை குரு இயேசுவை. அருணோதயம் துதிக்கும் உள்ளம் அதிகாலை நன்றி பொங்கும். வளரும் விசுவாசமே, நித்தம் வழிந்தோடும் தேவ அன்பே. வளரும் விசுவாசமே, நித்தம் வழிந்தோடும் தேவ அன்பே. தேவாதி தேவனை ராஜாதி ராஜனை கர்த்தாதி கர்த்தனை தொழுகிறோம். எங்கள் தேவாதி தேவனை ராஜாதி ராஜனை கர்த்தாதி கர்த்தனை தொழுகிறோம். சங்கீதம் 8:4. மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். Psalm 8 and verse 4.
What is man that thou art mindful of him, and the son of man that thou visitest him?
What is man that thou art mindful of him, and the son of man that thou visitest him? ஒன்று இதே வசனத்தை நம்ம எபிரேயர் 2:6 நீங்கள் பார்க்கலாம். 1 நாளாகமம் 17, 1 நாளாகமம் 17:16 கூட நம்ம வாசிக்கும் பொழுது தாவீது ராஜாவை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம்.
And David the king came and sat before the Lord and said, Who am I, O Lord God, and what is mine house, that thou hast brought me hitherto?
ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒன்றை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நாம் மண்ணான மனிதர்கள். மண்ணிலிருந்து தேவன் நம்மை எடுத்து உருவாக்கி அவருடைய ஜீவ சுவாசத்தை நமக்குள்ளே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். Man became a living soul because of the breath of God in us. Those who don't have the breath of God, those who don't have the Holy Spirit, they are just men and they will die and they cannot go to be with the Lord forever and ever. அவர்களுக்குள்ளே நித்திய ஜீவன் இராதபடியினாலே, தேவனுடைய சுவாசம் அவருடைய ஆவி இல்லாதபடியினாலே அவர்கள் ஜீவ ஆத்மாவாக இருக்க மாட்டார்கள். அவருடைய ஆத்மா மரித்ததா இருக்கும். அப்படி மரித்து நம்முடைய ஆத்மாவிலே மரித்தவர்களாய் இருந்த நம்மை உயிர்ப்பிக்கும்படியாக நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கும்படியாக இயேசு இந்த உலகத்திலே மனுஷகுமாரனாக அவதரித்து நமக்காக பாவமில்லாத இரத்தத்தை சிந்தி நம்முடைய ஆத்மாவை அவர் மீட்டு கொண்டார். அதனால்தான் சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். நம்மளை ஆண்டவர் அப்படியே விட்டிருப்பாரானால், தன்னுடைய சொந்த குமாரனாகி இயேசுவை மாத்திரம் இந்த உலகத்திலே அனுப்பாதிருந்தால் our eternity will be hell. But God is so gracious. God thought of us. God doesn't want us to go and spend our eternity in hell. God sent his only son, Jesus, to die on our behalf. நமக்கு பதிலாக மரிக்கும்படியாக இந்த உலகத்திலே அவர் அனுப்பினார். அதனால்தான் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் நம்மை நினைத்து தம்மை மறந்து இந்த உலகத்திலே வந்து தியாகமாக பலியாக இயேசு இந்த உலகத்திலே வந்து நமக்காக மாண்டார், ஜீவனை கொடுத்தார். தாவீது ராஜா அதை அவருடைய வாழ்க்கையிலே தேவனால் உயர்த்தப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்த பொழுது அவர் சொல்லுகிறார், அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். அவர் ஒரு ஷெப்பர்ட் பாயாக, ஒரு ஆட்டிடையனாக இருந்தார். தன்னிடத்தில் இருக்கிற கொஞ்சம் ஆடுகளை அவர் மேய்த்து கொண்டு வந்தார். But he was a skillful man. He was good in music. அவருடைய தாலந்துகளை எல்லாம் குறித்து நம்ம 1 சாமுவேல்ல நம்ம பார்க்கிறோம். அவனோடு தேவன் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக அநேக காரியங்கள் அவனுக்குள்ளே இருந்தாலும் கர்த்தருடைய கிருபையினாலே தான் அவன் சிங்காசனத்திலே வீற்றிருக்கும்படியாக தேவன் செய்தார் என்பதை உணர்ந்து தனக்கு உயர்வு வந்த பின்பும் தன்னை தாழ்த்துகிறவனாக அவன் இருந்தான். அதனால்தான் அவர் சொல்லுகிறாரு, என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். நம்முடைய வாழ்க்கையில கூட தேவன் நமக்கு உயர்வுகளை கட்டளையிடும் பொழுது எந்த இடத்திலிருந்து தேவன் நம்மை தூக்கி நிறுத்தினார் என்பதை நாம் மறக்காமல் எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக ஒரு தாழ்மையுள்ள சிந்தையோடு இருப்பது நமக்கு நல்லது. யோபை குறித்து வாசிக்கிறோம். யோபு 7வது அதிகாரம் 17-18 யோபுக்கும் அப்படிப்பட்ட சிந்தை அவருக்குள்ளாக இருந்தது. மனுஷனை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுகிறதற்கும் அவன் மேல் சிந்தை வைக்கிறதற்கும் காலைதோறும் அவனை விசாரிக்கிறதற்கும் நிமிஷந்தோறும் அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். Job 7 and 17 and 18.
What is man that thou shouldest magnify him, and that thou shouldest set thine heart upon him, and that thou shouldest visit him every morning and try him every moment?
Amen.
அதாவது மனுஷன் எம்மாத்திரம், மனுஷனை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுகிறதற்கும் அவன் மேல் சிந்தை வைக்கிறதற்கும். கர்த்தரை குறித்து சொல்லும் பொழுது அவர் யோசனையில் பெரியவர், செயலிலே மகத்துவம் உள்ளவர், அவர் ஒருவராய் சாவாமை உள்ளவர். இன்னும் எத்தனையோ காரியங்கள் ஆண்டவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டவர் நம்மை மனுஷனை ஒரு பொருட்டாக எண்ணுகிறதற்கு அவன் எம்மாத்திரம், அவன் மேல் சிந்தை வைக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம். ஏசாயால நீங்க படித்தீங்கன்னா தெரியும், ஆண்டவருடைய அன்பை குறித்து நம்ம பார்க்க வேண்டுமானால் how God remembers us என்று சொல்லி பார்க்கும்போது ஏசாயா 49:15-16, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை மறக்கல, உன்னை என் உள்ளங்கைகளில் நான் வரைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம்ம மேல சிந்தை வைக்கிற தேவன், நாம் அதற்கு பாத்திரவான்கள் அல்ல. அவருடைய கிருபையினாலே, அவருடைய அன்பினாலே, அவருடைய இரக்கத்தினாலே நாம் நிர்மூலமாகாதிருக்கிறோம். அதை எப்பொழுதும் உணர்ந்து அவருக்கு முன்பாக தாழ்மையாக பரிசுத்தமாக ஜீவிக்க தேவன் தாமே நமக்கு கிருபை தருவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டும் ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என்னை இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம் என்று ஆண்டவரே தாவீது ஆண்டவரே சிங்காசனத்தில் உயர்த்தப்பட்ட பின்பும் தன்னை தாழ்த்துகிறது போல கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட உயர்வுகள் வந்தாலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, எங்களை நாங்களாகவே ஆண்டவரே உயர்த்தாமல் ஆண்டவரே உம்முடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி நீர் உயர்த்தினாலும் கர்த்தாவே அந்த நிலைமையிலும் கூட தாழ்மையாக இருக்க கர்த்தாவே எங்களுக்கும் ஆண்டவரே நீர் வேண்டிய கிருபைகளை தந்து வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.